பறவைகள் பறந்தனவே, காற்றுடன் கலந்தனவே, பிறவிகள் கடந்தனவே, மூச்சுடன் நிலைப்பதுவே தமிழ் வாழ்வெனவே உயிர் தொடர்ந்தனவே, தமிழ் வாழ்வெனவே உயிர் தொடர்ந்தனவே, சொல்லக்கூடும் என்றனவே இதயத் துடிப்பதுவே, நீங்காது ஓயாதனவே வருடங்கள் தொடர்ந்தனவே, பல்லாண்டு புகழ் பரவ கொண்டாடும் நினைவுகளே, சித்திரைஒன்று துவங்கும் ஆண்டுகளே, சித்திரைஒன்று துவங்கும் ஆண்டுகளே, சிறிதன அல்லாத பல நூறாயிர சுவடுகளே, சிறிதன அல்லாத பல நூறாயிர சுவடுகளே, சிரிப்பும் ஒலிக்கும் சிறப்புடன் இருக்கும் கொண்டாட்டங்களே, வரலாற்று பக்கங்கள் பதியும் வாழ்விலே, நெறிமுறை நிறைமன இலக்கண செறிவுகளே, நாட்கள் பலவென அமையும் பேரின்பங்களே, கலகலவென நீங்காது நீண்ட தலைமுறைகளே, அருவும் உருவும் கருவும் அணுவும் கூறியதுமே, போற்றதும் பெற்றதும் போற்றுதும் கலாச்சாரம் ஊற்றதுமே, வாடாது தலை கோதும் நெற்களஞ்சியமே பயிர்கள், வாராது குளம் கோரும் ஒழுக்க நடையுடனே உயிர்கள், வேறேதும் நாள்தோறும் ஈடில்லை இணையாகப் பெயர்கள், தாயின் மடியே அறம் பற்றும் பிள்ளைகள், தாயின் மடியே அறம் பற்றும் பிள்ளைகள், ஈன்றோர் வாழ்த்த பிரபஞ்சம் காணும் பொருள்கள், தோழமை பாடி சகோதரத்துவம் சேரும் உரிமைகள், ஒன்றல்லாது நின்றல்லாது நீங்கி சென்றல்லாதே பெருமைகள், தொடர தொடர்ந்திருக்க மேலுமாய் நாளிருக்கும் சுழற்சிகள், நால்வரும் என்றாக இன்றின் பேரணிகள், உயரம் தாழாது வளரும் அடுக்கடுக்காய் முன்னடைவுகளென, உதிரம் வீழாது வாழும் ஐம்பூதங்களாய் விடியல்கள் எனவே வாழ்வார்ந்து தொடரும் சித்திரை ஒன்றின் இன்பங்கள், வாழ்வார்ந்து தொடரும் சித்திரை ஒன்றின் இன்பங்கள். கா.குழ.சத்ரிய விஷ்ணு.